வணக்கம். சென்னையில் திமுக கட்சி சார்பில் சென்னை தென்மேற்கு மாவட்டம் தி. நகர் மேற்கு பகுதி நூற்றி முப்பத்தி இரண்டாவது அ வட்டத்தில் ஆறு இடங்களில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. வட்டச் செயலாளர் கே எஸ் வெல்டிங் ராஜா முன்னிலையில் மாவட்ட செயலாளரும் மயிலை சட்டமன்ற உறுப்பினருமான த. வேலு அவர்களின் அறிவுறுத்தல் படி தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. முதலாவதாக மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகில் கே எஸ் வெல்டிங் ராஜா, திருமதி கார்த்திகா பாஸ்கர் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இரண்டாவதாக கார்ப்பரேஷன் காலனி பிரதான சாலை கே கே செந்தில் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. மூன்றாவதாக அஜீஸ் நகர் பிரதான சாலையில் எம். ராஜேஸ்வரி, கே. சந்திரசேகர், என். செல்வி தலைமையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. நான்காவதாக கோடம்பாக்கம் ரயில் நிலையம் அருகில் இ. பந்தல் ராஜா, கே. ராஜி தலைமையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. ஐந்தாவதாக ரங்கராஜபுரம் பிரதான சாலையில் அக்ஷய ஆர். சுரேஷ்குமார் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. ஆறாவதாக ரங்கராஜபுரம் பிரதான சாலையில் ஆர். சின்னதுரை தலைமையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் தி. நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெ. கருணாநிதி, தி. நகர் மேற்கு பகுதி கழக செயலாளர் கே. ஏழுமலை எம் சி, நூற்றி முப்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கார்த்திகா பாஸ்கர் எம் சி ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு நீர் மோர், பழச்சாறு, இளநீர் மற்றும் வெள்ளரி பிஞ்சுகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் உட்பட கட்சியில் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.